சின்ன மருமகள் சீரியல்ல அடுத்து என்ன நடக்குது பார்க்கலாம். இங்க சேது மேல எந்த தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி சாவித்திரியும் தாமரையும் கை காலமா இங்க ராஜாங்கத்தை மாட்டிக்கிட்டான் நல்லா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். இங்க வீட்டுக்குள்ள ராஜாங்கம் அது மட்டும் இல்லாம ஊர் பஞ்சாயத்து தலைவர் எல்லாருமே வந்துட்டு வீட்டுக்குள்ள உட்காந்துட்டு இருக்கும்போது தான் இங்க சாவித்திரி வந்துட்டு எல்லாரும் முன்னாடியும் இங்க ராஜாங்கம் சொல்லிட்டு இருக்காங்க, நான் சேது பண்ண தப்புக்கு என் பொண்ணு தாமரை கழுத்துல தாலி கட்ட சொல்லுனேன், சேதுவை தாமரை கல்யாணம் பண்ணிக்க சொல்லுனேன், அதுதான் வந்துட்டு என் பொண்ணு தாமரைக்கும் சேதுக்கும் நீ கொடுக்குற தீர்ப்பா இருக்கணும், இதை மட்டும் நீ மாத்தி சொல்லாதனே. இதுவே நம்ம ஊர்ல யாராவது சேது பண்ண தப்பு பண்ணியிருந்தா நீ பார்த்துட்டு சும்மா இருந்திருப்பேனே, சேதுவா இருக்கும் தானே சும்மா இருக்க, அதனால நீ சேதுக்கு வந்துட்டு எந்த தண்டனையும் கொடுக்க வேணானே, தாமரையை மட்டும் கல்யாணம் பண்ணிக்க சொல்லுன சேதுவை, இதுதான் வந்துட்டு நீ கொடுக்குற தண்டனையா இருக்கும், நீ கொடுக்குற தீர்ப்பா இருக்கணும்னு அப்படிங்கிற மாதிரிலாம் இங்க திரும்ப திரும்ப வந்துட்டு இங்க சாவித்திரி ராஜாங்க சொல்லிட்டு இருக்க. இதை கேட்ட உடனே இங்க வீட்டார்கள் எல்லாருக்கும் வந்துட்டு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுது. அப்பதான் எங்க ராஜாங்க வந்துட்டு அடுத்து என்ன பேசுறாம அமைதியா உட்காந்துட்டு இருக்காரு. இந்த பக்கம் சேதுக்கு வந்துட்டு ரொம்ப பதட்டம் ஆயிடுது, என்ன இவங்க இப்படிலாம் பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. இங்க சேது வந்துட்டு இங்க சாவித்திரியை பார்த்து நின்றுட்டு இருக்காரு. அப்பதான் இங்க ஈஸ்வரி வந்துட்டு இங்க பவித்ராட்ட சொல்லிட்டு இருக்காங்க, பாத்தியாடி இந்த சாவித்திரி தாமரை நினைச்ச மாதிரி பண்ணிட்டாங்க, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சேதுவை வந்துட்டு தாமரை கூட கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு திட்டம் போட்ட மாதிரி இப்ப தாமரையை சேது கூட கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு இப்ப மாமா கிட்டே வந்துட்டு பேசிட்டு இருக்கா பாத்தியா அந்த சாவித்திரி அப்படிங்கிற மாதிரிலாம் இங்க ஈஸ்வரியை வந்துட்டு இங்க பவித்ராட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அப்பதான் இங்க சேதுக்கு வந்துட்டு என்ன பண்றது தெரியாம ஒரு மாதிரி நின்றுட்டு இருக்காரு. அப்பதான் அங்க இருந்து அப்பதான் வந்துட்டு இங்க சாவித்திரி பேசுனதா பார்த்துட்டு இங்க சாவித்திரி சொல்லிட்டு இருக்காங்க, ஏண்டி சாவித்திரி நீ பேசுதா வந்துட்டு உனக்கே சரியா படுதா? சேது ஏற்கனவே கல்யாணம் ஆன வண்டி, அவனுக்குன்னு வந்துட்டு தமிழ்ச்செல்வி இருக்கா, தமிழ்ச்செல்வி வயித்துல குழந்தை வேற இருக்கு, இப்படி இருக்கும்போது சேதுவை போயிட்டு தாமரை கழுத்தை தாலி கட்ட சொல்ற, இந்த விஷயம் எவ்வளவு பெரிய விஷயம், இது இவ்வளவு ஈஸியா வந்துட்டு நீ தாமரை கல்யாணம் பண்ணிக்க சொல்லிட்டு இருக்க, இந்த விஷயம் தமிழ் செல்வி தெரிஞ்சா அவ என்ன பண்ணுவா, அவ மனசு எவ்வளவு கஷ்டப்படும், இந்த வீட்டுக்குன்னு வந்து ஒரு மரியாதை இருக்கு, இந்த வீட்டோட மரியாதையே வந்துட்டு ஒன்னாலே வந்துட்டு இந்த வீட்டோட மரியாதையே போயிடும் சாவித்திரி அப்படிங்கிற மாதிரிலாம் இங்க அப்பதான் வந்துட்டு இங்க சாவித்திரி வா சொல்லிட்டு இருக்காங்க. அப்பதான் இங்க சாவித்திரியை வந்துட்டு இந்த வீட்டுக்கு மரியாதை இருந்தா அப்ப சேது பண்ண தப்ப மட்டும் என்ன சொல்ல போறீங்க, சேது பண்ண தப்பால மட்டும் இந்த வீட்டோட மரியாதை போகாதா, அதனாலதான் வந்துட்டு நான் சொல்றேன் இந்த வீட்டோட மரியாதை எப்படி இருக்கணும் அப்படின்னா சேதுவை தாமரோட கழுத்தை தாலி கட்ட சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இங்க சாவித்திரி வந்துட்டு இங்க அப்பத்தாட்ட சொல்லுவோம். இங்க அப்பத்தாக்கு அடுத்து என்ன பேச தெரியாம அமைதியா சாவித்திரியை பார்த்த மாதிரி நின்றுட்டு இருக்காங்க. அப்பதான் இங்க ராஜகமும் வந்துட்டு இங்க பக்கத்துல இருந்த அந்த ஊர் பஞ்சாயத்து தலைவர்கிட்ட கேட்டுட்டு இருக்காரு, சித்தப்பா இப்ப என்ன பண்றது, இவ வேற வந்துட்டு சேதுவை தாமரை கழுத்தை தாலி கட்ட சொல்றா, இப்ப என்ன பண்றது தெரியல எனக்கு, நீங்களே ஏதாவது சொல்லுங்க சித்தப்பா அப்படிங்கிற மாதிரி அங்க ஊர் பஞ்சாயத்து தலைவர்கிட்ட இங்க ராஜாங்க கேட்டுட்டு இருக்காரு. அப்பதான் அந்த பஞ்சாயத்து தலைவர் வந்துட்டு இங்க ராஜாங்க சொல்லிட்டு இருக்காரு, இங்க பாரு ராஜாங்கம், இந்த விஷயத்த நீ சொல்லும் போது எனக்கு ரொம்ப அதிர்ச்சியா தான் இருக்கு, சேது வந்துட்டு இப்படி ஒரு தப்பு பண்ணிடுவான்னு சொல்லிட்டு நானே நினைச்சு பார்க்கல, ஆனா இருந்தாலும் சேது பண்ண தப்பு தான், அந்த புள்ள வந்துட்டு தாமரை பண்ணது தப்பு தான், அதனால ரெண்டு பேருக்கும் வந்துட்டு கல்யாணம் பண்ணி வைக்கிறது தான் வந்துட்டு எனக்கும் சரின்னு படுது. இந்த விஷயம் வீட்டுல இருந்து வெளியே போகிறதுக்கு முன்னாடி வீட்டோட வந்துட்டு பேசி முடிச்சது நல்லது ராஜாங்கம். இந்த விஷயம் வெளியே போச்சு அப்படின்னா அது தாமரை தான் வந்து ரொம்ப அசிங்கமாயிடும். அதனால சேது வந்துட்டு தாமரை கல்யாணம் பண்ணி கொடுத்து தான் வந்துட்டு எனக்கு சரிப்படுது. அதுக்கு முன்னாடி இந்த விஷயத்த சேதுவோட மனைவி தமிழ்ச்செல்விட்ட சொல்றது நல்லது. அவங்கள கூப்பிட்டு இந்த விஷயத்த சொல்லி அவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிறது கேட்டுக்கிட்டு எதா இருந்தாலும் பண்ணலாம் ராஜாங்கம் அப்படிங்கிற மாதிரி இங்க ஊர் பஞ்சாயத்து தலைவர் வந்துட்டு இங்க ராஜாங்கம் சொல்லுவோம். உடனே இங்க ராஜாங்கம் வந்துட்டு யோசிச்சுட்டு இருக்காரு. அப்பதான் இங்க ராஜாங்கம் இங்க சன்னாசி சொல்றாரு, சன்னாசி யாரையாவது விட்டு அந்த புள்ள தமிழ்ச்செல்வியை வீட்டுக்குள்ள கூப்பிட சொல்லு அப்படிங்கிற மாதிரி இங்க ராஜாங்கம் வந்துட்டு சன்னாசியில சொல்லுவோம். உடனே இங்க சன்னாசியும் வந்துட்டு பக்கத்துல இருந்த மலரை வந்து கூப்பிட்டு மலரையில சொல்லி அனுப்புறாரு, இந்த மாதிரி தமிழ்ச்செல்வி வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வா அப்படின்ட்டு. உடனே இங்க மலரும் போயிட்டு வீட்டுக்கு வெளியில இருக்க தமிழ்ச்செல்வி வந்துட்டு வீட்டுக்குள்ள கூப்பிடலாம்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்க மலர் அந்த காசு வீட்டுக்கு போயிட்டு தமிழ்ச்செல்வி உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கிறத பார்த்துட்டு அங்க தமிழ்ச்செல்வி வந்து கூப்பிடுறாங்க, தமிழ் இந்த மாதிரி வீட்டுக்குள்ள ஐயா உன்னை கூப்பிடுறாங்க, வா போலாம் அப்படிங்கிற மாதிரி இங்க மலர் போயிட்டு இங்க தமிழ்ச்செல்வி கூடுவோம். அப்பதான் இங்க தமிழ்ச்செல்வி வந்துட்டு இங்க மலரை பார்த்து கேட்குறாங்க, அக்கா வீட்டுக்குள்ள என்னக்கா நடக்குது? உடனே மாமா எல்லாரும் வந்துட்ட பிறகு என்னை வீட்டிலேருந்து வெளியே போக சொல்லிட்டாங்க, வீட்டுக்குள்ள பேசிட்டு இருக்காங்க, ஏதாவது பிரச்சனையாக்கா அப்படிங்கிற மாதிரிலாம் இங்க தமிழ்ச்செல்வி வந்துட்டு இங்க மலர்கிட்ட கேட்குறாங்க. அப்பதான் இங்க மலர் வந்துட்டு அதெல்லாம் ஒண்ணும் இல்லை தமிழ், நீ வா ஐயா கூப்பிடுறாரு, அங்க வந்தோடனே உனக்கே தெரியும் அதெல்லாம் அப்படிங்கிற மாதிரிலாம் இங்க மலரை வந்துட்டு சொல்லவும் உடனே இங்க தமிழ்ச்செல்வி வந்துட்டு என்னக்கா நீங்களும் சொல்ல மாட்டீங்க, காலையிலேருந்து வீடே வந்து ரொம்ப அமைதியா இருக்கு, யாருமே சிரிக்க கூட மாட்றாங்க, அதுவும் இப்போ எல்லாருமே பஞ்சாயத்து தலைவராக வேற வீட்டுக்குள்ள வந்திருக்காங்க, ஏதோ பெரிய பிரச்சனைன்னு நினைக்கிறாங்கக்கா, நீங்க ஏதாவது சொல்லுங்களாக்கா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்கவும், தமிழ் இப்போதைக்கு என்கிட்ட எதுவும் கேட்காத தமிழ், நீ வீட்டுக்குள்ள வா, அதான் ஐயா கூப்பிட்றாருல அவரே வந்துட்டு உன்கிட்ட சொல்லுவாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லவும் இங்கே தமிழ்ச்செல்வி வந்துட்டு இங்கே மலரை பார்த்துட்டு அக்கா என்ன எதுவும் கூப்பிட்றான்னு சொல்கிறீங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்குக்கா, என்ன எதனா வீட்டிலேருந்து வெளியே போக சொல்ல போகிறாங்களாக்கா அப்படிங்கிற மாதிரிலாம் இங்கே தமிழ் வந்துட்டு ரொம்பவே பயத்தில் இங்கே மலர் கேட்டுடுவாங்க. அப்போ தான் இங்கே மலர் வந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லை தமிழ், நீ வா கிளம்பி போகலாம் அப்படின்ட்டு இங்கே தமிழ்ச்செல்வியை கூட்டிகிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே இங்கே மலர் வந்துட்டு இருக்காங்க. அப்போ தான் இங்கே தமிழ்ச்செல்வி வீட்டுக்குள்ளே வரவும் அங்கே வீட்டில் இருக்க எல்லாரும் வந்துட்டு இங்கே தமிழ்ச்செல்வி பார்த்துட்டு இருக்காங்க. அப் தமிழ்ச்செல்வி பார்த்துட்டு இருக்க அப்போ தான் எங்கள் வீட்டுக்குள்ளே இங்கே சாவித்திரியும் தாமரையும் அழுதுட்டு இருக்கிறத இங்கே தமிழ்ச்செல்வி பார்க்குறாங்க. உடனே இங்கே தமிழ்ச்செல்வியை பார்த்துட்டு என்னாச்சு இவங்க ஏன் அழுதுட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி பதட்டமாக வந்துட்டு பார்த்துட்டு இருக்க. அப்போதான் இங்கே சன்னாசி வந்துட்டு இங்கே தமிழ்ச்செல்வியை பார்த்துட்டு ஏம்மா தமிழ் கொஞ்சம் முன்னாடி வாமா, இங்கே முன்னாடி வந்து நில்லுமா, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்ட்டு இங்கே சன்னாசி தமிழ்ச்செல்வியை கூட்டிட்டு இங்கே முன்னாடி வந்து நிற்க சொல்றாரு. அப்போதான் இங்கே ராஜாக்கு முன்னாடி இங்கே தமிழ்ச்செல்வி நின்றுட்டு இருக்காங்க. அப்பதான் அங்க ராஜாங்க வந்துட்டு அந்த ஊர் பஞ்சாயத்து தலைவர்கிட்ட சொல்லிட்டு இருக்காரு, சித்தப்பா இந்த விஷயத்த நீங்களே சொல்லிருங்க அப்படிங்கிற மாதிரி இங்க ராஜாங்கம் அங்க ஊர் பஞ்சாயத்து தலைவர் சொல்லவும் அப்பதான் அந்த ஊர் பஞ்சாயத்து தலைவரும் வந்துட்டு இங்க தமிழ்ச்செல்வி சொல்லிட்டு இருக்காங்க, ஏமா இந்த வீட்டுல வந்துட்டு உன் புருஷனால ஒரு தப்பு நடந்து போச்சுமா, சேது பண்ண அந்த தப்பை சொல்றதுதான் உன்னை கூப்பிட்டோம் அப்படிங்கிற மாதிரிலாம் இங்க ஊர் பஞ்சாயத்து தலைவர் வந்துட்டு இங்க தமிழ்ச்செல்வி சொல்லவும் இதை கேட்ட உடனே இங்க தமிழ்ச்செல்விக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுது. மாமா என்ன தப்பு பண்ணாரு அப்படின்ட்டு இங்க தமிழ்ச்செல்வி சேது பாக்குறாங்க. உடனே இங்க சேது வந்துட்டு தமிழ்ச்செல்வி பார்த்த உடனே இங்க தலையை வந்துட்டு கீழே தொங்க போட்டுக்கிறாரு. அப்பதான் இங்க தமிழ்ச்செல்விக்கு ஒண்ணுமே புரியாம ஊர் பஞ்சாயத்து தலைவரை பார்த்துட்டு இருக்கும்போது அப்பதான் எங்க ஊர் பஞ்சாயத்து தலைவரும் வந்துட்டு இங்க தமிழ்ச்செல்வி எல்லா விஷயம் சொல்லிடுறாரு. இந்த மாதிரி உன் புருஷன் சேதுவோட பிறந்த நாளைக்கு அந்த தாமரை வந்துட்டு கேக்கு வெட்டலாம்னு சொல்லிட்டு ரூமுக்கு போயிருமா. ரூமுக்கு போகும்போது தாமரை கிட்ட தப்பா நடந்துக்கிட்டான் அப்படின்னும் அது மட்டும் இல்லாம சேதுவும் தாமரையும் வந்துட்டு அங்க ரூமுக்குள்ள இருந்ததை வந்துட்டு எல்லாரும் வந்துட்டு வீட்டை எல்லாரும் பார்த்துருக்காங்க. காலையிலே கிளம்பி போயிட்டு இதை பார்க்கவும் தான் வந்துட்டு அதை பார்க்கவும் எல்லாருக்கும் ரொம்ப கஷ்டமா இருந்திருக்கு. அதுக்கு தான் வந்துட்டு இதுக்கு ஏதாவது தீர்ப்பு வாங்கணும்னு சொல்லிட்டு இப்போ எல்லாருமே வீட்டுக்குள்ள உட்காந்து பேசிட்டு இருக்கோமா. இந்த விஷயம் வந்துட்டு உன- உனக்கு தெரியாத சொன்னாங்க. அதுக்கு தான் வந்துட்டு இந்த விஷயத்த உன்கிட்ட சொல்லலாம்னு சொல்லிட்டு உன்னை கூப்பிட்டு சொல்லிட்டு இருக்கம்மா. நீயே சொல்லுமா, உன் புருஷன் பண்ண தப்புக்கு என்ன தீர்ப்பு கொடுக்கலாம் நீயே சொல்லு அப்படிங்கிற மாதிரிலாம் இங்கே ஊர் பஞ்சாயத்து தலைவர் வந்துட்டு இங்கே தமிழ்ச்செல்விக்கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையும் வந்துட்டு சொல்லிடுறாரு. இதை கேட்ட உடனே இங்கே தமிழ்ச்செல்விக்கு ரொம்ப பதட்டமாயிடுது. இங்கே பதட்டத்தில் இங்கே தமிழ்ச்செல்வி கண்ணு தண்ணியாக வந்துட்டு இருக்கு. அப்பதான் இங்கே தமிழ்ச்செல்வி அழுதுகிட்டே கேட்குறாங்க ராஜாங்கத்தை பார்த்துட்டு, மாமா இவர் சொல்றதுல உண்மையா, மாமா சேது வந்துட்டு அப்படி பண்ணாரா அப்படிங்கிற மாதிரிலாம் அழுதுகிட்டே வந்துட்டு இங்கே தமிழ்ச்செல்வி ராஜாங்கத்தை போய் கேட்கவும் இங்கே ராஜாங்கத்துக்கு எதுவுமே சொல்ல முடியாம அமைதியாக உட்காந்துட்டு இருக்காரு. அப்பதான் எங்க அப்பத்தா பார்த்துட்டு இங்கே தமிழ்ச்செல்வி கேட்டுட்டு இருக்காங்க, அம்மாச்சி என்ன அம்மாச்சி இதெல்லாம், வீட்டில் இருக்க எல்லாரும் வந்துட்டு ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி சொல்றாங்க, இதெல்லாம் உண்மையா, சேது மாமா தாமரையிலே தப்பா நடந்துட்டாரா, இதெல்லாம் என்னால் நம்பவே முடியல அம்மாச்சி, இவங்க சொல்றதெல்லாம் உண்மையா அப்படிங்கிற மாதிரிலாம் இங்க தமிழ்ச்செல்வி அழுதுகிட்டே வந்துட்டு எங்க அப்பத்தாட்ட கேட்டுட்டு இருக்காங்க. அப்பதான் எங்க அப்பத்தா வந்துட்டு, ஆமாண்டி தமிழ், அவன் சொல்றதெல்லாம் உண்மைதான், சேது தான் வந்துட்டு இப்படி ஒரு தப்பு பண்ணிட்டான், இப்போ என்ன பண்றது தெரியாம தான் வந்துட்டு வீட்டில் இருக்க எல்லாரும் வந்து ரொம்ப தவிச்சு போய் உட்காந்துட்டு இருக்கோம், சேது இப்படி பண்ணுவான்னு சொல்லிட்டு நாங்கள் நினச்சி கூட பார்க்கலாடி அப்படிங்கிற மாதிரிலாம் இங்கே அப்பதான் ஒரு சரி அழுதுகிட்டே வந்துட்டு இங்கே தமிழ்ச்செல்வி சொல்லவும் இங்கே தமிழ்ச்செல்விக்கு என்ன பண்றது தெரியாம சேதுவை பார்த்துட்டே வந்துட்டு அதிரே நிற்கிறாங்க. இங்கே சேதுக்கும் வந்துட்டு தமிழ்ச்செல்வி பார்க்கவும் ஒரு மாதிரி வந்துட்டு கஷ்டத்துலேயே வந்துட்டு பார்த்துட்டு இருக்காரு. இங்கே சேதுவும் வந்துட்டு தமிழ்ச்செல்வி பார்த்துட்டு இருக்க அப்பதான் அங்க இருந்த ஈஸ்வரி வந்துட்டு ராஜாங்கத்தை பார்த்துட்டு, மாமா என்ன சொல்றீங்க, இப்பதான் வந்துட்டு இவகிட்டே இந்த விஷயம் சொல்லிட்டோம்ல, இவகிட்டே வந்து கேட்டுருங்க, இவளை சேது கூட இருந்து அறுத்து விட்டுட்டு தாமரையை சேது கல்யாணம் பண்ணி வைங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இங்க ஈஸ்வரி ஒரு பக்கம் சொல்ல அப்பதான் இங்க சாவித்திரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. என்ன சொல்லு ராஜாங்கத்தை பார்த்துட்டு, என்ன சொல்லுங்கண்ணே, அதான் இந்த விஷயத்த இந்த தமிழ்ச்செல்வியை சொல்லிட்டீங்களே, இதுக்கப்புறமும் என்னென்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க, இந்த தமிழ்ச்செல்வியை அறுத்து விட்டு என் பொண்ணு தாமரை கழுத்துல சேதுவை தாலி கட்ட சொல்லுங்கண்ணே அப்படிங்கிற மாதிரி அழுதுட்டே வந்துட்டு இங்க சாவித்திரியும் வந்துட்டு இங்க ராஜாங்கம் சொல்லிட்டு இருக்காங்க. இங்க சாவித்திரி தாமரை கழுத்துல சேதுவை தாலி கட்ட சொல்லுங்க அப்படிங்கிற விஷயத்துல வந்துட்டு இங்க தமிழ்ச்செல்வி பார்த்துட்டு கேட்டுட்டு இருக்கும்போது இங்க தமிழ்ச்செல்விக்கு ஒண்ணுமே புரியல. இங்க தமிழ்ச்செல்வி சேதுவை பார்த்து கேட்டுட்டு இருக்காங்க, மாமா என்ன மாமா இதெல்லாம், இவங்க சொல்றதெல்லாம் உண்மையா, நீங்க அப்படிப்பட்ட தப்புலாம் பண்ண மாட்டீங்களே மாமா, இதெல்லாம் உண்மையா, இப்போ உங்களை வேற தாமரை வந்துட்டு கல்யாணம் பண்ணிக்க சொல்றாங்க, என்ன மாமா இதெல்லாம் சொல்லுங்க மாமா, நீங்களே, நீங்க அப்படி தப்பு பண்ணியிருக்க மாட்டீங்க, உங்க வாயாலும் சொல்லுங்க நீங்க தப்பு பண்ணல அப்படின்ட்டு அப்படிங்கிற மாதிரிலாம் இங்க தமிழ்ச்செல்வி சேது பார்த்து சொல்லவும் அந்த சேது வந்துட்டு எதுவுமே பேசாம தப்பு பண்ண மாதிரி அமைதியா நின்னுட்டு இருக்காரு. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது தான் இங்க தமிழ்ச்செல்விக்கு ரொம்ப கஷ்டமாயிடுது. அதுக்கப்புறம் தான் இங்க தமிழ்ச்செல்வி வந்துட்டு இங்க ராஜாவை சொல்லிட்டு இருக்காங்க, மாமா எனக்கு என்னமோ வந்துட்டு சேது மாமா தப்பு பண்ணிருக்க மாட்டா தோணுது, அவரு அப்படிப்பட்ட ஆளும் கிடையாது, நீங்க அவசரப்பட்டு அவருக்கு தண்டனை கொடுக்குறேன்ற பேர்ல தாமரையை வந்துட்டு அவர் கல்யாணம் பண்ணி வச்சிடாதீங்க, எதா இருந்தாலும் வந்துட்டு நிரூபிச்சுட்டு பண்ணுங்க மாமா, எனக்கோசரம் வந்துட்டு கொஞ்சம் கால அவகாசம் கொடுங்க, நான் வந்து நிரூபிக்கிறேன், என் மாமா சேது வந்துட்டு எந்த தப்பு பண்ணிருக்க மாட்டார் அப்படின்ட்டு, தயவு செய்து வந்துட்டு அந்த தப்பை மட்டும் நீங்க அந்த தண்டனையை மட்டும் என் மாமா வந்து கொடுத்துடாதீங்க, தாமரையை மட்டும் கல்யாணம் பண்ணி கொடுத்துடாதீங்க மாமா, என் வாழ்க்கை வந்துட்டு இதுல இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் இங்க தமிழ்ச்செல்வி ரொம்ப அழுதுட்டே வந்துட்டு இங்க ராஜாங்கத்தை கேட்டுட்டு இருக்காங்க.
இதை பார்ப்போம். இங்க சாவித்திரி கோவப்பட்டு இங்க தமிழ்ச்செல்வி பேசிட்டு இருக்காங்க. ஏன் நீ தமிழ்ச்செல்வி சேது தப்பு பண்ணியிருக்கான் அப்படிங்கிறது இங்க வீட்டில் இருக்க எல்லாருக்கும் வந்து தெரியும். வீட்டில் இருக்க எல்லாரும் வந்துட்டு கண்ணால பார்த்தாங்க. இதுக்கு மேல வந்துட்டு என்ன நீ நிரூபிக்க போற? அப்போ சேது எந்த தப்பு பண்ணல, என் பொண்ணு தாமரை தான் வந்துட்டு எல்லா தப்பும் பண்ணா அப்படி சொல்ல வரியா அப்படிங்கிற மாதிரிலாம் இங்க சாவித்திரி வந்துட்டு ரொம்பவே கோவப்பட்டு இங்க தமிழ்ச்செல்வி கேட்க, அப்பதான் இங்க தமிழ்ச்செல்வி வந்துட்டு நான் அப்படிலாம் சொல்ல வரலாமா, எனக்கு தெரிஞ்சு என் மாமா சேது வந்துட்டு எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டாரு, அதை மட்டும் தான் நிரூபிக்கிற சொல்லியிருந்தேன் அப்படிங்கிற மாதிரிலாம் இங்கே தமிழ்ச்செல்வி வந்துட்டு சாவித்திரி பார்த்து சொல்லிட்ட பிறகு இங்கே தமிழ்ச்செல்வி ராஜாங்கத்தை பார்த்து கேட்டுட்டு இருக்காங்க. மாமா எனக்கோசரம் வந்துட்டு சேது மாமா எந்த தப்பும் பண்ணல அப்படின்ட்டு கொஞ்ச நாள் கால அவகாசம் கொடுங்க, நான் நிரூபிச்சு காட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி திரும்பவும் வந்துட்டு இங்கே தமிழ்ச்செல்வி கேட்கும் போது அப்பதான் இங்கே பக்கத்துல இருந்த பஞ்சாயத்து தலைவர் வந்துட்டு இங்கே ராஜாங்கம் சொல்லிட்டு இருக்காரு. ராஜாங்கம் எனக்கு என்னமோ வந்துட்டு கொஞ்ச நாள் வந்துட்டு இது விடலாம் தோணுது, இந்த புள்ள வந்துட்டு என்னதான் பண்றது பார்க்கலாம், சேது மேலே எந்த தப்பு பண்ணலை அப்படிங்கிற மாதிரி இந்த புள்ள நிரூபிக்க சொல்லும் போது நம்ம என்ன பண்ண முடியும், கொஞ்ச நாள் விட்டுட்டு அதுக்கப்புறமும் சேது மேலே உண்மையாக தப்பு இருக்குது அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி தண்டனையும் திருப்ப நம்ம கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் இங்கே ஊர் பஞ்சாயத்து தலைவர் வந்துட்டு தமிழ்ச்செல்விக்காக இங்கே ராஜாங்கம் கேட்டுட்டு இருக்காரு. அப்போதான் இங்கே ராஜாங்கம் வந்துட்டு வீட்டில் இருக்க எல்லாரும் முன்னாடியும் வந்துட்டு எழுந்து நின்று சொல்லிட்டு இருக்காரு. இந்த மாதிரி என் பையன் சேது வந்துட்டு தப்பு பண்ணியிருக்க மாட்டான் அப்படின்ட்டு எனக்கு தோணுது, அதனால இதை வந்துட்டு கொஞ்ச நாளைக்கு வந்துட்டு எதுவும் பண்ணாமல் விட்டுறது நல்லது. இந்த புள்ள தமிழ்ச்செல்வி வந்துட்டு நிரூபிக்கிற அப்படின்னு சொல்லியிருக்கா. அப்படி தமிழ்ச்செல்வி எதுவும் நிரூபிக்கல, சேது மேலதான் எல்லா தப்பு இருக்கு அப்படின்னா சேது வந்துட்டு கண்டிப்பா தாமரையோட கழுத்துல வந்து தாலி கட்டுவான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து ராஜாங்கம் அங்கே எல்லாரும் மட்டும் சொல்லிட்டு கிளம்பி போயிறாரு. இங்க ராஜாங்கம் அப்படி சொல்லிட்டு போவோம். இதை கேட்ட உடனே இங்க சாவித்திரிக்கும் தாமரைக்கும் ரொம்ப அதிர்ச்சி ஆகுது. நம்ம என்னதான் பண்ணாலும் அந்த தமிழ்ச்செல்வி குறுக்குல வந்து ஏதாவது பண்ணிடுறாளே அப்படிங்கிற மாதிரி தயக்கத்திலே வந்துட்டு இங்க சாவித்திரியும் தாமரையும் வந்துட்டு இங்க தமிழ்ச்செல்வி பார்த்த மாதிரி நின்றுருக்காங்க. அப்பதான் இங்க சேது வந்துட்டு தமிழ்ச்செல்வி பேசுனதுக்கெல்லாம் தமிழ்ச்செல்வி பார்த்த மாதிரி அதிலே நிக்கிறாரு. தமிழ்ச்செல்வி நம்ம மேல தப்பு இல்லை அப்படின்ட்டு அப்பா கிட்ட பேசியிருக்காளே அப்படிங்கிற மாதிரிலாம் இங்க சேது வந்துட்டு தமிழ்ச்செல்வி பார்த்துட்டு இருக்காரு. இப்ப பொறுத்து வந்து பார்க்கலாம் இங்க தமிழ்ச்செல்வி வந்துட்டு அடுத்து என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறதையும்.